மாவட்டம் திருப்பதி குழுக்குள் அந்த காதலில் எப்படி மதிக்கே ஒரே வரப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவட்டம் போட்டு ஐயனார்

ஐடி நண்பர்கள் சிறப்பான வீரர்கள சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆட்டல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா உதவி காலையா ஒன்பதை வீரர்களா கத்துடன் வேகையா தருமைய நாடகமா ஐயன் வளர்த்த வெற்றி பெப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ற சுற்றிலே வெற்றி பெறலுக்கு கட்டில் வணங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெளிவுபடுத்தி தருகின்றார்

கவனரிக்கப்பட்ட விடாது கண்டிருக்கின்ற மாவட்டம் அமைந்தார்கள் வருகின்ற கடுமையான போட்டியிலே வரிசை துறையினை உள்ளாட்டு வழங்க இருக்கின்ற வரிசை துறையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான கவியா அப்புறமிக்க வீரர்களாக்க நடுவே நடுக்கல்டுத்துாமல்யிற்று காலையில் கருத்தில் விதிக்கிறார்கள் என்ற இல்லை வீரம் எங்கள் தாய் எங்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யாரென்று ஒருத்திருந்தாக்கு வருது யார் வெள்ள போவதா நாளைக்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களால் விடமெல்லாம் சிங்கத்தின் அட்டமா வீரர்களின் வெட்டையா வீரர்களை கடும் காமிக்க ஒருங்கிவிட்டன காலங்கள் கலந்து விட்டனில் விழாக்கள உலக இருக்கின்ற ஒருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன வரிசை கொகையில பெறுவதற்கு ஒரு காலண்டா ஒன்பது பணம் காட்சியில் இருக்கீர

அந்த காலையை எப்படி வளர்க்க வேண்டும் ஒரே நோக்கத்தோடு மாவட்ட நூற்றி ஐநாண்டு குழு நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையானந்த கால ஹீரகம் சிறப்பு வைத்த வீரர்களான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அத்தமிட்ட காலையா அறிவு மிக்க வீரர்களா இல்லை வென்பதி வீரர்களா பார்ப்பட்டுகள்வதி வெள்ள போார் திறந்த காலே வீரர்களும் சிறப்பான குடிப்பான வீரர்கள் பார்ப்பிலகமிட்டு மரத்தாளமாக கூடி வந்த ஒற்று காதலாம் உங்கள் கருவத்தை கருணம் கொண்டு தமிழில் முத்த மதிக்க வேண்டும் என்பது வீரர்களா பார்ப்போம் சிறந்த காலடி வீரர்களான வீரர்கள சிறப்பான வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா மத்தம் களத்தில் திட்டமிட்டு அசுர்னா ஆடும் அழகரில் எதையோ பென்பொன்று தீவித்து கோளே வண்ணநிறத்தில் சூடிய வடை கையில் முன்னே பின்டற சக்கமித்து ஆடுகின்ற களையா அதை முன்னேட தெடிகின்ற வீரகள உருட்டினை சக்கமா இல்லை ஊற்றமாரன பொறுத்தரும் பாப்பா கட்ட மமைத்து வடை கயிறு சூடி நெட்டை தெலகவிட்டு நெர்மாளை ஊட்டி கன்னி கைதேய்து அரபணிக்கு நேர்த்தி நாallgal பாய்ச்சலே மீனம் கொண்டு உலலாடி விலகம் கொண்டு தெல்லமாடி கிளி கிளிக்கும்

நி விற்றா அவர்கள் நடந்து விட்டதா சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு மாலையா கடைசி பத்து உரிமையாளர்களை மாடுபடி வீரர்களை காலை களம் அமைத்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் இறந்து விட்டது என்பது ஒரு மகிழ்ச்சியை தெரியப்படுத்தச் சொல்கின்றான் சீட்டு இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு கட்டி இறங்கி சிறப்பிக்கொள்வர் திராவிட மண்டேற்ற காகத்தியுடைய மாவற்ற செயலான அண்டு அண்ணா கார்தர் பாஷார் என்ற மச்சராமரியம் சார்பாக இந்த சுத்திலே வெட்டி பெறுவதற்கு கத்தி நலகி சிறப்பிப்பா என்பது ஒரு மகிழ்ச்சியோடு சரியைப்படுத்தி தருகின்றான் ஏ நெருங்கி விட்டானோ ஆணங்கள் காந்து விட்டனா பரிசு தொலை சிறப்பு பரிசு வருவதுக்கு ஒரு நாளையா அன்பது வேணாம் வேணாம் கருமையன் நாயகனா ஐயன் வளத்தை காதையா இல்லை ஐயா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களை இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து மார்க்கும் சீட்டை அழைகள் கை வெட்டைகள் வீரர்களை உற்சாக மருத்துவர்கள் உங்களது கன உரிசை வீரர்களின் மருந்து

மதுரை மாவட்டம் வெள்ளியூர் நாடு

வீரர்களின்

பொறுத்திருந்து <laughs>

பிடிப்போம் என்று பாதரக்குடி நண்பர்கள் ஏற்காம அக்கமா உட்கமா காலையில் வாழ்க்கின்ற நண்பர்களா இல்லை நான் குத்திவிடு போடுகின்றடீரீர்கள்ியபுரம் சீக்கியில் திருப்பதி தேவரவரது அந்த மாவட்டம் ஐயாறு நண்பர்களும் தமிழாக ஒதுக்கப்பட்டு நேரம் கடைசி நான்கை சுற்று நிகழ்ச்சியிலே ஆளுக்காக மதுரை மாவட்டம் மேற்கு வட்டம் சோழகை அந்த காலை எதிர்த்ததற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தற்போது வீரர்கள் ஆபத்து பாதுகாக்க வேண்டாது ஆபத்து உள்ள

பார் பார் பார விட்டு ரசபதே மஞ்சி விரட்டு சாகா உள்ளகப்பட்டு எரே கடிசி மூத்ரே நிமிதாய் லவ் சூடி கடிசி மூத்ரே நிமிதாய் சீட்டு எடுங்க ஐந்து கட்டங்கள் விரவர் யார் சாய் சமயத்தில் ஆட்களுக்கு அழைத்து கொண்டுடிக்கின்ற காமரி மதுரை மாமட்ட மல்லையர் நாடு சூப்பர் அபனி புற சீட்டே துருக்க தி சேர வரதோர் முடிக்கான அந்த காளையெ பொடிய முடிதே ஜீவ mệnhதேரே நாட

சிவப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மூர்த்தி ஐயன் ஆர் விளையாடு என்பதற்கு மன மாத ஆட்சிக்களை எடுத்தாக்கிக் கொள்கின்றோம்